குறைஞ்சபட்ச விலையிலேருந்து அதிகபட்ச விலை எவ்வளோண்ணா?
அண்ணா ஒரு 80 ரூபாயிலேருந்து 1.5 1.7 வரையிலும் எடுத்துருக்கண்ணா.
ஓகேண்ணா. விலை எவ்வளோண்ணா?
அண்ணா விலையெல்லாம் வந்து 1.80 வந்துச்சுண்ணா. ஒரு மாடு 90,000 விலை வருதுங்கண்ணா.
ஒரு மாடு 90,000. எவ்வளோ லிட்டர் பால் கறக்குண்ணா ஒரு நாளைக்கு?
ஒரு மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டரு குறையாது வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு. இப்போ மார்க்கெட்லேயே இந்த பஸ்ஸு தான் வள்ளி பஸ்ஸுண்ணா.
എന്ത് പ്രൈസ് വന്നാ ഈ ബ്ലാക്കിന്?
அதெல்லாம் 1.10 ரேஞ்ச் வந்துச்சுண்ணா.
1.10,
25லேருந்து 30 லிட்டர் கேரண்டியாக கறக்குண்ணா. இந்த சைஸில் மார்க்கெட்லேயே பெரிய சைஸ் பஸ்ஸு.
சத்யண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சிந்தாமணி சந்தையில் நம்ம இருக்கோம்.
ஆமாண்ணா.
சந்தையோட நிலவரம் எப்படிண்ணா?
சந்தை நிலவரம் வந்து இப்போ விட்டால் எப்பயும் மாடு எடுக்க முடியாது, அந்தளவுக்கு விலை கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எதனால் இன்றைக்கி கம்மியாக இருக்குது மாடு?
இல்லைண்ணா இப்போ வெயில் காலங்கனால மாடு வந்து எப்போவுமே விலை கம்மியாக இருக்குங்கண்ணா. ஒரு மாட்டுக்கு 20,000 25,000 கம்மியாக இருக்குண்ணா இந்த டைமில் எடுத்தோம்னா.
வெயில் டைம்ன்றதால மாடு கம்மியாக, ரேட்டு கம்மியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதே கூலிங் டைமாக இருந்தால்
கூலிங் டைம் எப்போவுமே விலைங்க கம்மி தானே. இப்போது வாங்குற பார்ட்டியை பொறுத்து விலை கம்மியாக இருக்குண்ணா.
ஓகே. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் மாடு எடுப்பீங்களாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ப்ரீடு மாடு எடுப்போம், கிராஸ் மாடு எடுப்போம். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி எடுத்து கொடுப்போங்கண்ணா.
சூரியெல்லாம் சுத்தமாக இருக்குமாண்ணா எல்லா மாடும்?
எல்லாம் சுழியெல்லாம் பார்த்தா எடுத்து கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. குறைஞ்சபட்ச விலையிலேருந்து அதிகபட்ச விலை எவ்வளோண்ணா?
அண்ணா ஒரு 80 ரூபாயிலேருந்து 1.5 1.7 வரையிலும் எடுத்துருக்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. எவ்வளோ லிட்டர்ண்ணா பால் கறக்கும்?
எல்லாமே 20 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
எல்லாம் 20 25 லிட்டரு.
எல்லாமே 20 லிட்டருக்கு மேலே தான் வரும். எந்த மாடுமே 20 லிட்டரு கீழே வர மாதிரி எடுக்கல.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த மாடு எல்லாமே கன்று போட்டுருக்கணும். இந்த பக்கம் ஒரு 4-5 மாடு கன்று போடணும்.
4-5 மாடு கன்று போட்டுருக்கு. மீதி எல்லாம் மீதி மாடலாண்ணா?
ஆமாம். மீதி மாடெல்லாம் சென மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ம்.
എന്ത് പ്രായമാണ്?
அண்ணா இது ரெண்டும் கன்னி பிரசவம்ண்ணா. ரெண்டுமே 4 பல்லு பிராயணம்.
4 പല്ല്. ഇത് എവിടെ എങ്ങോട്ട് വാങ്ങിയേക്കുന്നതാണ്?
அண்ணா இது ரெண்டும் வயநாடு வாங்கியிருக்குண்ணா.
വയനാട് വാങ്ങിക്കുന്നത്. ഇത് പ്രസവിച്ച പശുവാണോ ചെന പശുവാണോ?
அண்ணா இது ரெண்டும் சென்னை.
രണ്ട് ചെനയാണ്. എത്ര ദിവസമായിട്ടാണോ പ്രസവിക്കാൻ?
அண்ணா இது ரெண்டு இன்னும் ஒரு ஆட்சி படிக்கணும்.
ഒരാഴ്ച ഗ്യാപ്പുണ്ട് പ്രസവിക്കാൻ. എന്ത് പാല് പ്രതീക്ഷിക്കാൻ രണ്ടും കൂടെ?
எல்லாம் கண்ணியில் ரெண்டும் கூடி 25 லிட்டர் கிடைக்கட்டா. ஒரு பஸ்ஸு 25 லிட்டர் கிடைக்கும்.
ഒരു പശുവിന് 25 ലിറ്റർ വരെ പ്രതീക്ഷിക്കാം. 4 പല്ല് പ്രായത്തിൽ നല്ല സൈസിലുള്ള ബ്രീഡിലുള്ള പശുവാണ് അല്ലേ? ഇത് രണ്ടും ആവറേജ് പ്രൈസ് റേഞ്ച് എന്ത് വന്നിട്ടുണ്ട് നമുക്ക്?
அண்ணா இது வந்து ஒரு 1.80 1.90 ரேஞ்ச் வந்துச்சுண்ணா.
1.80 1.90 പ്രൈസ് റേഞ്ച് വന്നിട്ടുണ്ട് Average price range.
ம்.
4 പല്ലിൽ നല്ല അടിപൊളി കന്നി പശുക്കളാണ്. ഒരാഴ്ച ഗ്യാപ്പ് ഉണ്ടോ പ്രസവിക്കാൻ?
ஆ, ஒராட்சி உண்டு ஏட்டா.
சத்யண்ணா, கையில் இப்போ ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆ. ஆமாம்மா.
மடி சைஸ் நல்லா பெருசாக இருக்குது, மாடு நல்லா தரமாக இருக்குது. இந்த மாடு என்ன இருக்குண்ணா போகுது?
ஆமாண்ணா. அண்ணா, இது ரெண்டும் வந்து தருமபுரி போகுதுங்கண்ணா.
தருமபுரி போகுதுண்ணா.
ம்.
விலை எவ்வளோண்ணா?
அண்ணா, விலையெல்லாம் வந்து 1.80 வந்துச்சுங்க. ஒரு மாடு 90,000 விலை வருதுங்கண்ணா.
ஒரு மாடு 90,000.
ம்.
எவ்வளோ லிட்டர் பால் கறக்குண்ணா ஒரு நாளைக்கு?
ஒரு மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாத வருங்கண்ணா, ஒரு ஒரு மாடு.
ஒரு மாடு 20 லிட்டர், ரெண்டு மாடு சேர்ந்து 40 லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. மடி குச்செல்லாம் எப்படிண்ணா?
அதெல்லாம் நல்லா இருக்குண்ணா.
எத்தனாவது ஈத்துண்ணா ரெண்டும்?
ரெண்டுமே தலையீத்து மாடு.
ரெண்டுமே தலையீத்து மாடு. கண்ணு போட்டுச்சா இல்லையாண்ணா?
அண்ணா, ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே சென மாடு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாரு.
அண்ணா, இப்போ ரெண்டு மாடு நல்லா ஒயிட் பேட்ச் மாடு வச்சிருக்கீங்க.
ஆ, ஆமாண்ணா.
இது என்ன ஊருக்குண்ணா போகுது?
அண்ணா, இது ரெண்டும் வந்து திருப்பத்தூர் போகுதுண்ணா.
திருப்பத்தூர் போகுதுண்ணா. எத்தனை லிட்டர் பால் நகருக்கு ஒரு நாளைக்கு?
அண்ணா, ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு சேர்த்து ஒரு 45லேருந்து 50 லிட்டர் வருங்கண்ணா.
40. ரெண்டுமே சேர்த்து 45 to 50.
ஆமாண்ணா.
எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா?
அண்ணா, ப்ரைஸ் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் வந்து ஒரு 1.80லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் வருதுங்கண்ணா மாடு பொறுத்த வரைக்கும் வருது.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை பல்லுண்ணா?
அண்ணா, இது ரெண்டுமே 4 பல்லு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே 4 பல்லு, தலையீத்து மாடு.
ரெண்டுமே தலையீத்து மாடு. 4 பல்லு, ரெண்டுமே தலையீத்து.
ஓகேண்ணா.
ബ്ലാക്കിൽ നല്ല ഹെവി സൈസ് ഒരു പശുക്കളാണല്ലോ.
ஆ,
ബ്ലാക്ക് കൂടിയ നല്ല അടിപൊളി നല്ല ആനക്കുട്ടി മാതിരി
இது ரெண்டுமே 4 பல்லுண்ணா.
നാല് പല്ലില് ബ്ലാക്ക് കൂടി അടിപൊളി.
ஆமாண்ணா. தேனி கஸ்டமர் வாங்கியிருக்காரு. 4 மாடு வாங்கியிருக்காரு. தேனி கஸ்டமர் 4 மாடு வாங்கியிருக்காருண்ணா.
നാല് മാട്. അത് ബ്ലാക്ക് ടച്ച് കൂടിയതാണ്. ബ്ലാക്ക് കൂടിയ ടൈപ്പ്.
ரெண்டுமே பிளாக் கூடியதுண்ணா. நல்லா கொஞ்சம் பால் எஸ்என்எஃப் ஃபேக்ட் நல்லா கிடைக்குண்ணா.
നല്ല പാക്ക്, നല്ല പാൽ കിടക്കുന്ന മാതിരി നല്ല സൈസ് ഇருக்கு, നല്ല ഹെവി സൈസ് ഇருக்கு.
ஆ,
പ്രസവിച്ചാണ് അത് ചനയിൽ ഇരിക്കുകയാണ്.
ரெண்டுமே சேனாண்ணா.
പക്ഷെ നല്ല പശുവാണ് കേട്ടോ, നല്ല സൈസ് ഉണ്ട്.
ம்.
ബ്ലാക്ക് ആണ് കൂടുതൽ. എങ്ങനെയായാലും നല്ല പാല് പ്രതീക്ഷിക്കണം അതില്.
அண்ணா, எல்லாம் ஒரு 25லேருந்து 30 லிட்டர் கேரண்டியாக கறக்குண்ணா கண்ணியில்.
എത്ര പാല് കിട്ടുമായിരിക്കണത്? 25 മുതൽ 30 വരെ പ്രതീക്ഷിക്കുന്നു. ബ്ലാക്ക് കൂടുതൽ നല്ലതാണ്, നല്ല സൈസ് ഉണ്ട്. ഇതുവരെ നമ്മൾ കണ്ടതില് ഏറ്റവും സൈസ് ഉള്ള പശുവാണ് ഈ ബ്ലാക്ക്.
ஆ, இப்போ மார்க்கெட்லேயே இந்த பஸ்ஸு தான் வள்ளி பஸ்ஸுண்ணா.
ആ, എന്ത് പ്രൈസ് വന്നെ ഈ ബ്ലാക്കിന്?
அதெல்லாம் 1.10 ரேஞ்ச் வந்துச்சுண்ணா.
1.10,
25லேருந்து 30 லிட்டர் கேரண்டியாக கறக்குண்ணா. இந்த சைஸில் மார்க்கெட்லேயே பெரிய சைஸ் பஸ்ஸு.
1,10,000 രൂപ റേഞ്ചിൽ വന്നേക്കുന്ന പശുവാണ്.
ஆ,
ഇതുപോലെ സൈസ് ഉണ്ട്. ഉറപ്പായിട്ട് ഈ പശു നല്ല പാല് കറക്കും എനിക്കൊരു പ്രതീക്ഷയുണ്ട് കണ്ടിട്ട്. നമ്മളിപ്പോ ഒരുപാട് ഫാമിലൊക്കെ പോയിട്ട് ഈ ഒരു ബ്ലാക്ക് ടച്ച് കൂടിയ പശുക്കളാണ് കൂടുതലും പാല് കറക്കുന്ന നമുക്ക് എക്സ്പീരിയൻസിൽ കണ്ടിട്ടുള്ളത്.
பாருங்கடா சைஸ் பாருங்கடா எப்படி.
ரெண்டு மாடு இப்போ கையில் வச்சிருந்தாலும் தரமான மாடை கையில் வச்சிருக்கீங்க. ரெண்டுமே பிளாக் பேட்ச் மாடு தான்.
ஆமாண்ணா.
இது என்ன ஊருக்குண்ணா போகுது?
அண்ணா, இது ரெண்டு திருப்பத்தூர் போகுதுண்ணா. இது வந்து கிராஸ் மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கிராஸ் மாடு. கொம்பு வச்சது ஒன்று, கொம்பு வைக்காதது ஒன்று.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே புடி மாடு தான் போல.
ஆமாண்ணா.
எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
அண்ணா, ரெண்டுமே 4 பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே 4 பல்லு. இது கண்ணு போட்டுச்சிங்களாண்ணா?
ஏய் அண்ணா, ரெண்டுமே சென மாடுண்ணா. ஒரு
உங்களுடைய தொடர்பு எண் சொல்லுங்கண்ணே.
அண்ணா 70 92 21 10 75.
சரிங்க. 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 இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
நான் வியாழக்கிழமை Erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் வருவாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.